ஜானி, ஜானி,
வாமா கண்ணு, உன் மேல எனக்கு கொஞ்சம் ஃபீலிங்ஸ் தான். என்ன செய்யறது, அதான் உங்க அப்பா பண்ணதுக்கு போட்டுன்னு ஒண்ணு போட்டேன். இடி ஓ மேல விழுந்துச்சு. என்ன பண்றது, வெடி காருக்கு தான் வைக்கிறோம். ஏறுறவங்க சில சமயம் செத்துட்டா நாம என்ன பண்ண முடியும்? ஒரேடே.
நில்லுடா. அந்த சுவாமி பாம்புக்கு நாக்குல வைக்க வேண்டிய விஷத்தை உன் நெஞ்சில வச்சுட்டாரு. உன்னை காலு சுத்தின கொடியன்னு நினைச்சேன், ஆனா நீ என் காலு சுத்தின பாம்பு கொத்திட்டியே. உன் உயிரை காப்பாத்த ஒரு சலங்க செஞ்ச பாவத்தை மறு சலங்க கழுவு. என்ன என்ன கொன்னுடுவியா? கொல்லு கொல்லு கொல்லு. யாரு யார் நீங்க?
உன்ன மாதிரிதான், யாரும் இல்லாதவ.
சுவாமி மாதிரி இருக்கிற என் தோப்புனார் துரத்திட்டார் உங்களை.
என்ன அந்த சுவாமியே துரத்திடுச்சு.
என் தோப்புனார் அப்படியெல்லாம் செஞ்சிருக்க மாட்டார். ராதா ஆண்டாள் எல்லாம் இருக்காள் இல்லையோ, அவ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான். அந்த பாவி ஜானி தான் எல்லாத்தையும் கெடுத்தான். எந்த சண்டாளி அவனை பெத்தாலோ அவ வயிறு எரியட்டும். மாமி, நான் ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேன்? நீக்கு வைய தெரியாது மாமி.
திட்டி தீத்த தீரும் பாவம் வாங்க. நீ வார்த்தை கொட்டதுல தப்பு இல்லம்மா. எப்பவோ ஏத்தனை விஷயத்துக்கு இப்போது மருந்து போடணும். எல்லாம் சரியாயிடும். நீ பயம் இல்லாம இரு.
சொல்லுங்க, என்ன வேணும்?
துபாயில இருந்து 4 பேர் வந்திருக்கானுங்க. கொஞ்சம் தங்கம் வச்சிருக்கானுங்க. கள்ள தங்கம் தான், கால் விலைக்கு தாரேங்கிறானுங்க. கள்ள பொருளாச்சும் குறைச்சு கேட்டா மாட்டேங்கிறானுங்க.
அப்புறம்
கையை உதறினா கழுத்தை பிடிக்கணும். இது நம்ம கொள்கை. பொறி வச்சிருக்கேன். அவங்க ரூல்ஸை ஒத்துக்கிட்டு நாளைக்கு வர சொல்லியிருக்கேன்.
நீ கரெக்டா நான் பணத்தை கொடுத்துட்டு பொருளை வாங்குறப்ப 10 ஆட்களோட போலீஸ் ஸ்டேஷன்ல ரைட் பண்ணிரு. அவனுங்க தப்புச்சம் பொழைச்சன்னு ஓடிடுவானுங்க. அப்புறம் நீ பிடிச்ச பொருளை நமக்கு சரண்டர் பண்ற.
சரி, அதுக்கு எவ்வளவு
சம்பளம்? 1 ரூபா, அதாவது ஒரு லகரம். <laughs>
அது சரி, பொருளோட மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
அது 1 கோடி தேரும்.
பரவாயில்லையே, பெரிய பிசினஸ் தான்.
ஆமா ஆமா, பெரிய பிசினஸ் தான்.
ஆனா சின்ன சம்பளமா இருக்க, 10% சேர்த்து போட வேண்டியது தானே.
லாபத்தை கேட்கறதுக்கு நீ ஒன்றும் பங்காளி இல்லை. சம்பளம் வாங்குற வெறும் கூலி நீ. உன் கூலி படைக்கு ஆகிற செலவு வெறும் 10,000 ரூபா. ஆனா உனக்கு கிடைக்கிறது 90,000 ரூபா. அதை மட்டும் பார்த்துக்கிட்டு காரியத்தை கவனி. ஏ ஜானி, ஏன் அவங்க புடிச்சு புடிச்சு போடுற? முடியா ஓடட்டும்.
முடியாதே, ஓட விட முடியாதே.
ஏன் ஜானி ஒரு செட்டப்?
ஐயோ, சொல்ல மறந்துட்டேனே, ஒரு சின்ன சேஞ்ச். என்ன சேஞ்சுன்னா, இப்போ இங்க என்ன தவிர எல்லாரும் கலப்படம் இல்லாத அசல் அக்மார் போலீஸ். பிசினஸ்ல எப்பவுமே லாபம் தான் ஏன் முக்கியம். உனக்கு வேலை செஞ்சா 1 லட்ச ரூபா தரேன்ற, கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்மரா இருந்தா பல லட்ச ரூபா தரேன்றாங்க. பத்திரம், அது என்ன பத்திரம்? பாராட்டு பத்திரத்தோட. சாரி நைனா, அடுத்த தடவை கமிஷன் கொஞ்சம் ஜாஸ்தி கூட டீல் வச்சுக்கலாம்.
என்னம்மா இன்னைக்கு விசேஷம்?
என் பிள்ளைக்கு இன்னைக்கு பிறந்த நாளுமா.
உங்களுக்கு புள்ள கூட இருக்கா? என்கிட்ட சொல்லவே இல்லையே.
கூடாதுன்னு இல்ல, தோணல.
அது இல்லம்மா, உங்க புள்ளன்றீங்க, அதுவும் இன்னைக்கு பிறந்த நாளுன்றீங்க. சந்தோஷமான விஷயம் இல்லையோ? உங்க புள்ளைய அழைச்சுதான் பாருங்களேன்.
அவன் கடல்ல போற கப்பல் மாதிரி தூரம் நின்னு பார்க்கதான் முடியும், நெருங்குமான்னு நினைக்கதான் முடியும். நீ வீட்டுக்கு போமா, நான் இப்ப வந்துடுறேன்.
சரிங்க.
என்னடா சப்பி சாராயம் இல்லாம சீம சரக்குல தாவிட்ட? நீ ஆடுற மங்காத்தால கெலிச்சா கூட எத்தனை பைசா தேராதாடா.
ஏய், ஏதோ ஓசியில தரேன், ஒழுங்கா குடிக்காம கிளாஸ்ல பூ போட்ட டிசைன் தேறிய. ஜானி பையன் மேட்ரு ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு.
என்னடா சொல்ற?
ஜானி பையன் எத்திராஜு மாமாவுக்கு சௌரி கட்டி விட்டான்ல, அதுல பார்ட்டி டென்ஷன் ஆகி ஜானி மூச்சு காத்த சீல் பண்ண சொல்லிடுச்சு. இன்னைக்கு லேட்டு நைட்ல பார்டர் தோட்டம் மவனை ரிங் கட்டி லைட் எல்லாம் ஆஃப் பண்ணி சொருவோ சொருவோன்னு சொருவானுங்க பாரு.
ஏண்டா பிறந்த நீ, ஏண்டா பிறந்த? ஆண்டவன் அடிச்சு போட்ட விதியடா, ஆத்தாலும் புடிச்சு தள்ளிய உசுரடா. ஆண்டவன் அடிச்சு போட்ட.
வணக்கம்பா.
வணக்கம். டா, இன்னும் நீளமான குச்சியை வாங்கி கஷ்டம் இல்லாம நொண்டு போ. பசங்க கொல்ல வந்தது என்ன, குத்த பார்த்தது என்ன, புடிச்சு வச்சு லொல்லு பண்ற?
அதான் விட்டவன்.
2 நாள் கழிச்சு இல்ல விடுற. ஆமா, நமக்கு போட்ட பார்டர்ல இன்னொரு பாட்டி மாட்டிக்கிச்சா, அது என்ன கதை?
பாவம் வயசான அம்மா, 20க்கு மேல கத்தி குத்துருக்கும். இனிமே காப்பாற்ற முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டதுனால வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. உயிர் பிரியறதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் அவங்க முகத்தை பார்த்து நன்றியாவது சொல்லு. சுய நினைவு இல்லாம ஜானியோட அம்மா, ஜானியோட அம்மா.
பாலை கொடுத்த தாய் தெரியாத நீயப்பா. அத்தா ரத்தத்தை கொடுத்த நீ விட்டு பிசைஞ்சு ஓட்டுவாங்க. ஆனா உங்க அப்பா மானத்தை விட்டு பிசைஞ்சு ஓட்டுனாங்க. அத்தா நாம ரெண்டு பேரும் சாகலான்னு துணிஞ்ச என்ன சுட்ட வார்த்தை அம்மா சுடுகாட்டுல கூட சொல்ல மாட்டேனியப்பா. இப்போ நான் நான் சுடுகாட்டுக்கு தான்ப்பா போக போறேன். அதுக்கு முன்ன ஒரு தடவை அம்மா அம்மா.
அம்மா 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 சாமி இல்லையம்மா, உன்னை போல சாமி இல்லையம்மா. கண்ணிருந்தும் குருடனம்மா நான் கேடுகெட்ட ஜென்மம் அம்மா. கண்ணிருந்தும் குருடனம்மா நான் கேடுகெட்ட ஜென்மம் அம்மா. அம்மா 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 சாமி இல்லையம்மா, உன்னை போல சாமி இல்லையம்மா. விதியாலே மதிகெட்டேன், கெட்ட மதியாலே மிதிபட்டேன், நாவாலே சூடிட்டேன், தீ மனசாலே தீயிட்டேன். நான் இல்ல நல்லவா, நான் இல்ல நல்லவா, எனக்கில்ல நல்மனோ. நான் இல்ல நல்லவா, எனக்கில்ல நல்மனோ. அறிவில்லாளுக்கும் ஆதரவு உண்டு, மனசில்லா மகனுக்கு மன்னிப்பும் உண்டா? அம்மா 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 சாமி இல்லையம்மா, உன்னை போல சாமி இல்லையம்மா.
வானாலே மழையுண்டு, ஏ தாயாலே அன்புண்டு, கடலாலே அலையுண்டு, அன்னை அருளாலே வாழ்வுண்டு. அம்மாதான் எல்லாமே, அம்மாதான் எல்லாமே, அவதானே என் தெய்வம். அம்மாதான் எல்லாமே, அவதானே என் தெய்வம். ஆண்டவருளும் தவறுவதுண்டு, ஏ அன்னையின் ஆசிக்கு நிகரேதும் உண்டா?